ஆடி அமாவாசை முன்னோர்களோடு பந்தம் கட்டும் புண்ணிய நாள். நீங்கள் பிறந்ததற்கு காரணமானவர்களை மறந்துவிட்டீர்களா? நீங்கள் இந்த உலகில் நிம்மதியாக வாழ ஒரு காரணம் இருந்தது. அந்த காரணம் யாருன்னு தெரியுமா? உங்கள் முன்னோர்கள். ஆனால் அவர்களுக்கு நீங்கள் என்ன கொடுத்தீங்க? இப்போ கேட்டீங்கன்னா அதற்கான பதிலையும் பரிகாரத்தையும் புண்ணியத்தையும் தரப்போற நாள்தான் ஆடி அமாவாசை. இது சாதாரண அமாவாசை இல்ல. இந்த நாள் முன்னோர்களின் ஆத்மாக்கள் பூமிக்கே வந்து நம்ம அருகில் நிற்பாங்களாம், நமக்காக காத்திருப்பாங்களாம். அவங்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம், நிவேதனம், நன்றி உணர்வு, அதுதான் அவர்களுக்கு உணவுக்கும் ஆதரவுக்கும் சமம். ஆனால் அதே நேரத்துல இந்த நாளை தவறா அனுசரித்தால் வாழ்க்கையில் சந்ததியின்மை, கடன், நோய், மன அழுத்தம், குடும்ப தகராறு இவையெல்லாம் நம்மை பின்தொடரும். இப்போ கேள்வி, இந்த ஆடி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில எப்ப வருது? ஜூலை இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அதிகாலை மூன்று மணி ஆறு நிமிடத்திற்கு திதி தொடங்கி வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு மணிக்குள் முடிவடைகிறது. அதாவது இருபத்தி நான்காம் தேதி முழுவதும் நமக்கு ஆடி அமாவாசை இருக்குது. அந்த நாள்ல முதல்ல உங்க வீட்டையும் மனசையும் சுத்தம் பண்ணிக்கங்க. ஏன்னா அந்த நாள் ஒரு திதி மாதிரி இல்ல, ஆன்மீக வளைச்சல்களின் சுழற்சி நாள். எதுக்காக வழிபடணும்? என்ன பலன்? சாதாரண சிராத்தம் மாதிரி இல்ல, முன்னோர்கள் தாங்களே நம்மை தேடி வர்ற நாள் இந்த ஆடி அமாவாசை. அவர்கள் பசியோட தாகமோட பூமிக்கு வர்றாங்களாம். நாம் கொடுக்கும் படையல், தர்ப்பணம், அது அவர்களுக்கு மிகுந்த ஆனந்தம் தரும். அதுவும் இந்த நாளில்தான். பித்ரு லோகத்திலிருந்து பூமிக்கு வரும் நாள் புரட்டாசி அமாவாசை. பூமிக்கு வந்த பின் நிம்மதியோடு இருப்பதற்கான வழிபாடு தை அமாவாசை. திரும்ப போகும்போது சாந்தியோட வழி அனுப்பும் தினம். இந்த அமாவாசைகளை தவறவிடக்கூடாது. ஆனா யாரெல்லாம் விரதம் இருக்கணும்? அப்பா இறந்திருந்தா மகன் தர்ப்பணம் கொடுக்கணும். அப்பா இருக்காரு, அம்மா இறந்தா அப்பா தான் தர்ப்பணம் கொடுக்கணும். மகனே இல்லை எனில் மருமகன் குடும்ப ஆண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். பெண்கள் தர்ப்பணம் இல்லை, ஆனா விரதம் இருக்கலாம், கோவிலில பூஜை செய்யலாம். இந்த விஷயங்களை தெரிஞ்சிக்காம நிறைய பேர் தவறும். அது வாழ்க்கையில கஷ்டங்களை உருவாக்கும். விரதம் எப்படி இருக்கணும்? காலை எழுந்ததும் சாப்பிடக்கூடாது. குளிச்சு முடிச்சதும் ElluThanni வீசணும். தர்ப்பணம் மூணு தடவை காசி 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 என்று சொல்லி கொடுக்கணும். தர்ப்பணம் முடிச்சதும் முன்னோர்களுக்கான உணவு சமைக்கணும். முக்கியமா அமாவாசை தினத்துல சமைக்கக்கூடிய காய்கறிகளும் சமைக்கக்கூடாத காய்கறிகளும் இருக்குது. சமைக்க வேண்டிய நற்பட்டியல்: பாகற்காய் நூறு காய்கறிக்கு சமம், பிரண்டை முன்னூறு காய்கறிக்கு சமம், பிளாக்காய் அறுநூறு காய்கறிக்கு சமம், வாழைக்காய் எட்டு வச்சா ஆயிரத்தி எட்டு காய்கறிகளுக்கு சமம்.
இதெல்லாம் சாஸ்திரமே சொல்லியிருக்கும். தவிர்க்க வேண்டிய காய்கறிகள்: வெங்காயம், பூண்டு, தக்காளி, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், பீட்ரூட், கோவா பீன்ஸ், முட்டைக்கோஸ், காலிபிளவர், சவ் சவ். அந்த நாளில் இந்த காய்கறிகளை தவிர்க்கணும். ஏன் தெரியுமா? முன்னோர் வழிபாட்டுக்கு ஒத்ததா இல்லாத பிராணிய சக்தி அந்த உணவில் இருக்கும். அது நம் படையலை பெற்றுக்கொள்வதை தடுக்கும். வீடு, கோவில் வழிபாடு எப்படி? முன்னோர்களின் படம் தெற்கு நோக்க வைக்கணும். அகல் விளக்கு, சாம்பிராணி வைக்கணும். துளசி மாலை அணிவிக்கணும். குடும்பத்துடன் ஒன்று சேர்ந்து பூஜை செய்யணும். வீட்டுல ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். கோவில் வாசலில் பிச்சைக்காரருக்கு உணவு கொடுக்கலாம். தர்ப்பணம் முடியாம விட்டவங்களுக்கு என்ன செய்யணும்? அனாதை முன்னோர்களுக்காக தர்ப்பணம் கொடுக்கலாம். காகத்துக்கு உணவு வைக்கலாம். பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் கொடுக்கலாம். வஸ்திர தானம், அன்னதானம் செய்யலாம். கடன்களை தீர்க்க வேண்டியவர் புரோகிதருக்கு தானம் பண்ணலாம். இந்த நாளில் தவிர்க்க வேண்டியவை: கோபம், பதட்டம், சுத்தம் செய்தல், பூஜை அறையில் விளக்கு ஏற்றல், சௌக்கரி சமைத்தல், நகம் வெட்டல், முகசவரம், சாமானிய வேளையில் தீபம் ஏற்றுவது. இது ஒரு சுத்தமான ஆன்மீக நாள். இதை தவறவிட்டால் அவசியமா ஒரு இடைவெளி வாழ்க்கையில தோன்றும். ஒட்டு மொத்தமாக நம்மை இந்த பூமிக்கு கொண்டு வந்த நம் முன்னோர்களை முறைப்படி நினைத்து பூஜை செய்து தர்ப்பணம் கொடுத்து உணவளித்து ஆசிகள் பெற்றுக்கொள்ளும் புண்ணியமான நாள்தான் ஆடி அமாவாசை. ஒரு நாள் மட்டும், ஒரு சில மணி நேரம் மட்டும். ஆனால் அந்த ஒரே நாளில் நீங்கள் செய்யும் தர்மம், நீங்கள் வாங்கும் ஆசிகள் முற்றிலும் உங்கள் வாழ்க்கையை மாறச் செய்யும். ஓம் நம சிவாய. ஓம்.